அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நாம் சென்ற வாரத்தில் பார்த்த அந்த மஹ்ரஜ்களை பயிற்சி செய்யக்கூடிய வகுப்பாகத்தான் இந்த வகுப்பு இருக்கும். அதனால் ஒரு முறை இதனை பார்த்துவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாம் அதற்குரிய பயிற்சிகளை எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நாம் பார்க்கக்கூடிய இந்த படத்தின் தெளிவு அடுத்து வரக்கூடிய அந்த வீடியோவில் வருகிறது, பாருங்கள்.
சவுண்ட்.
சரி, இந்த வீடியோவில் நாங்கள் தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறோம். சரிதானே? இது அரபுக்குரிய வீடியோ, இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறோம். இதை ஏன் தமிழில் பண்ணிக்கிறோம்னு சொன்னால், பின்னால் நீங்கள் தனியாக இதை கேட்குற நேரத்தில் தனியாக என்ன செய்யலாம், அதை கேட்டு பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம் என்ற வகையில் தான் செஞ்சுக்கிறோம். அப்படி இல்லாமல் இப்போ நான் சவுண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விஷயங்களை உங்களை நான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், இந்த வீடியோவில் சவுண்டே போட்டு
நமது தொண்டையை மடக்கி அல்லாஹ் ஐனை நாம் ஐனை மொழியும் பொழுது அது எவ்வாறு தொண்டையின் பின்புறத்தை தொட்டுக்கொள்கிறது என்பதை அவதானித்து பார்ப்போம். உதாரணமாக புதிய நாவை போவது இவ்வாறு பின்னே செல்கிறது. இங்கே பின்னே செல்லும் பொழுது அது தொண்டையின் பின்புறத்தில் நெருக்கமடைந்து தெளிவாக.
ஓகே, அதாவது இந்த பாருங்க, ஆரம்பத்தில் அந்த வகுப்பில் சொன்னதை போல தொண்டையிட நடுப்பகுதியிலிருந்து இந்த ஐன் வெளியாகும். ஐன், இந்த ஐனை மொழியும் பொழுது இதோ இந்த இதில் வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த பகுதி தொண்டையிட பின்புறத்தை நெருக்கமாக தொடும் பொழுது ஐன் வெளியாகும். சற்று இடைவெளி விட்டு தொடும் பொழுது ஹா வெளியாகும். அதுதான் இந்த வீடியோவில் நமக்கு தரப்பட்டிருக்குது. இந்த பாருங்க, இது வந்து ஹாவுடைய சட்டம். இந்த ஹா வெளியாகும் பொழுது அந்த இடைவெளி ஒன்று இருந்து தொடும் பொழுதுதான் ஹா வெளியாகும். அந்த பயிற்சியை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வீடியோவில் இல்லாமல் ப்ராக்டிக்கலாக நடப்போம். இந்த வீடியோவோட சவுண்ட் தெளிவில்லாதனால சரி, முதல்ல இந்த பேர் பதிவு செஞ்சவங்க கொஞ்சம் முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னா, ஜின்னா, சர்ஜூன், டாக்டர் தாவூத், அடுத்து சமீன், கொஞ்சம் வாங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் பெரிய ஆட்களாக இருப்பீங்க, ஆனாலும் அல்லாட கலாமை படிக்கிற விஷயத்தில் நாங்கள் கொஞ்சம் பயிற்சி எடுக்கும் பொழுது அதுக்குரிய முறையில் தான் நாங்கள் இருக்க வேணும். மன்னிச்சுக்கோங்க உங்களை கஷ்டப்படுத்திருந்தால். பாருங்க, நாங்கள் இந்த சூறா எடுத்துக்கிறோம். இந்த சூறா பொறுத்தவரையில் ஒரு எழுத்தை நாங்கள் உச்சரிக்கும் பொழுது அதை எத்தனை விதத்தில் மொழிஞ்சு பார்க்கலாம். நாங்கள் ஆரம்பத்தில் சொன்னோம் ஒரு 7 முறையில் மொழிஞ்சு பார்க்கலாம். சரி, அந்த முறைகளை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். உதாரணம் பாருங்க, ஐன் எடுத்துக்கோங்க. ஐன், சரியா? இது சம்பந்தம் இல்லை, ஆனாலும் சுக்கூனால ஆரம்பிக்க இயலாது. சுக்கூன் வச்சு ஆரம்பிக்க இயலாதனால ஹம்சா கொண்டு வந்துக்கிறோம். முதல் இது சுக்கூனை வச்சு நாங்க மொழிகிறது. ரெண்டாவது ஃபத்ஹா, அடுத்தது கஸ்ரா, அடுத்தது லம்மா. சரி, அடுத்தது இதுக்கு ஃபத்ஹா, கஸ்ரா, லம்மா. சரி, இந்த மஹ்ரஜ்களை பொறுத்தவரையில எவ்வளவுதான் நாங்க நதரியன், அதாவது பாடங்களாக படிச்சதுக்கு பயிற்சி செய்யும் முறையில் அது வரப்போறது இல்லை. அதனால இப்ப இந்த ஈக்கிற சூறாக்கள்ல நாங்க ஒவ்வொன்றா என்னென்ன ஐனுடைய எங்கே அந்த மஹ்ரஜ் வருதுன்னு பார்ப்போம். சூரா துஹா பாருங்க, எந்த இடத்துல வருது? துஹா அப்படி வந்து மா வத்தஅக, வத்தஅக என்று முடியும் பொழுது நாங்க வத்தஅக என்று சொன்னா பிள்ளை அர்த்தம் மாறிடும். மா வத்தஅக ஐன். அப்ப இந்த ஐனை பயிற்சி எடுக்கிறதுக்கு தான் இது தரப்பட்டிருக்குது. அ அ ஆ உ இ அ அ அ இ அ உ அ அ அ அண்டு நாங்கள் வைக்கப்பட்டு அது மொழிகிறதுக்கு வைக்கப்படாம சரியா அது மொழியணும். அ அ அண்டு வரும். சரிதானே? இப்போ இது ஃபத்ஹா வருது. ஃபத்ஹா வச்சு நாங்கள் மொழிகிற மாதிரி வத்தஅக வத்தஅக. சரிதானே? நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். சொல்லுங்க.
ودعك ودعك.
வத்தஅக
ودعك
வத்தஅக.
ودعك.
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 தஅக.
ودعك.
ودعك. ودعك.
ஐன் வருது. அந்த ஐனை ட்ரை பண்ணும்போது மற்ற மஹ்ரஜுகள் எங்களுக்கு அதையும் நாங்கள் பயிற்சி எடுத்தால் எல்லாம் பேலன்ஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்க, வலல் ஆஹிரத்து ஹைர் அப்படி ஓதிட்டு வாங்க. யுஅதீக, யுதீகன்னு சொன்னா அர்த்தம் வேற தான் ஆயிடும். யுஅதீக.
يعطيك. يعطيك.
யுஅதீக.
يعطيك.
يعطيك. يعطيك.
இப்போ உங்களோட இப்போ ஃபோக்கஸ் சீக்கணும் அந்த ஐன் சரிதானே?
يعطيك. يعطيك. يعطيك.
يعطيك. يعطيك.
ஐன் வருது, அங்கிட்ட அந்த காஃப் வருது, அது இன்ஷா அல்லாஹ் எடுத்தா சரி. சரி, அடுத்து அப்படி பாருங்க, என்ன என்னத்து வருது, எங்கிட்ட வருது? மறு ஐன். ஃபஹதா வஜதக ஆயிலன். ஆ சொல்லுங்க, ஆயிலன்.
عائل.
ஐயோ,
عائلا.
عائلا. وجدك عائلا.
ஆ ஆ
عائلا.
ஆயிலன்.
عائلا.
وجدك عائلا.
ஆ ஆ
عائلا.
ஆயிலன்.
عائلا.
இன்ஷா அல்லாஹ். சரி, அப்படி பாருங்க. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் வ அம்மா ஸாயில. சரி, அடுத்தது என்ன இது? வ அம்மா பினிஅமதி. அப்படி வாங்க,
نعمتي.
பினிஅமதி.
بنعمتي.
நாங்க ஓதுறது அங்க இருக்குதா, நான் சொல்றது அங்க இருக்கு.
بنعمة ربي.
بنعمتي.
பினிஅமதி.
بنعمتي.
அங்கே ஒரு விஷயம் கவனிக்கணும், பினிஅமன் என்று கலக்கப்படாது. பினிஅமதி, பினிஅமதி, பினிஅமதி என்று சொன்னா என்ன கல்கலான்னு வேறொரு சட்டத்துக்கு போகும். அதனால பினிஅமதி, பினிஅமதி அந்த நாங்க அந்த ட்ரை பண்ணி அந்த ஐனை அந்த இனத்தால முடிவோம்னா சரியா வரும்.
بنعمتي.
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 பினி
بنعمتي.
பினி
بنعمتي.
ஐயோ, பினி
بنعمتي.
பினிஅமதி.
بنعمتي.
நீங்க பார்த்துக்கொண்டு சொன்னா தான் உங்களுக்கு லேசாக இருக்கும். கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தள்ளி என்ன சரி. சார், இந்த சூறால எங்க இருக்குது? அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா வ வதஅனா.
ووضعنا.
ஐயோ,
ووضعنا.
சொல்லுங்க அப்படி மைக் மைக்.
وولعنا.
வ வதஅனா.
وولعنا.
இங்க பாருங்க.
وضعنا.
வவضعனா. ஐயோ.
ووضعنا.
ووضعنا. ووضعنا.
வவضعனா.
ووضعنا.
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 வவضع ஐ.
ووضعنا.
ஹம்சாட சத்தம் வருது. வவضعனா.
ووضعنا.
பாருங்க அங்கிட்ட எங்க நிக்குது? வரஃபஅனா.
ورفعنا.
வரஃபஅனா.
ورفعنا. ورفعنا.
நல்லா அங்கே படுதா கவனிச்சுக்கோங்க. வெளியே போனா எங்கேனாலும் வரும். வரஃபஅனானக்குள்ள ஹம்சா இடத்துக்கு போகும். அந்த காத்தை நாங்க எங்க இது பண்ணதான் நீங்க அப்படி போகணும்.
ورفعنا.
ورفعنا.
வரஃபஅனா.
ورفعنا.
அதான் என்ன கல்கலா வருது. கலக்காம வரஃபஅனா.
ورفعنا.
எல்லாரும் நீங்க கவனிச்சுக்கோங்க. நீங்க ஆட்களை பார்க்காம நீங்க இதை பார்த்துக்கோங்க.
ورفعنا.
ஏன்னா எல்லாரையும் வச்சு இது பண்ண எல்லாம் சுத்தி
ورفعنا.
ورفعنا.
வரஃபஅனா.
ورفعنا.
பார்த்து சொல்லுங்க.
ورفعنا.
வரஃபஅனா. நைஸ். அடுத்தது எங்க நிக்குது? நீங்களே இப்ப பார்த்து சொல்லுங்க. மஅல் மஅ ஐன் ஆ மஅல் அது ஃபுல்லா சொல்லுங்க.
مع
மஅல் உஸ்ரி யுஸ்ரா.
العسر يسرا.
உஸ்ரி யுஸ்ரா இல்ல, மஅல் உஸ்ரி ஐன் உ மஅல் உஸ்ரி.
يسر.
அவங்க பார்த்து சொல்லுங்க.
مع العسر يسرا.
அவங்க சொல்லுங்க.
وإن مع العسر يسرا. عسر يسرا.
நீங்க சொல்ல கொள்ள அவங்க பார்த்து போறீங்க. ஏன்னா இதே மாறும். فإن مع العسر يسرا. عين. أيوة.
وإن مع العسر يسرا.
டாக்டர்
إن مع العسر يسرا.
அடுத்த ஆசை கொண்டே பரவாயில்லை, டைம் ஆகுதானே. طيب إن مع العسر يسرا. أيوة.
إن مع العسر يسرا.
إن مع العسر يسرا.
மஅல்
مع العسر يسرا.
உஸ்ரி.
مع العسر يسرا.
கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க, இன்ஷா அல்லாஹ் வரும். இது எங்களுக்கு ஃபுல்லாக படித்து முடிச்சிடலாம். மஹ்ரஜ ஒரு கிழமையில எல்லா மஹ்ரஜையும் அப்படியே சொல்லி முடிச்சிக்கலாம். ஆனால் அது நோக்கம் இல்லை. இந்த மஹ்ரஜுகள் மொழிச்சலங்கள் வரும். ஆனால் எப்படியுமே நாம் கொஞ்சம் பயிற்சி எடுத்து முடியும் பொழுது நிச்சயமாக எங்களுக்கு தெரியாமலே மாற்றங்கள் வரும். அதனால இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு கேட்குது, உங்களுக்கு வெப்சைட்டில் பார்க்கலாம், நல்ல சவுண்ட் தெளிவாயிருக்கும் அதில். அதை நீங்கள் பார்த்து கட்டாயமாக சூறாக்களை பிரட்டி கொண்டு பயிற்சி எடுங்க. அதில் ஒன்று இந்த 7 விதத்தில் ஒன்றாக தான் வரும். ஊவன் வரும், ஐயன் வரும், சத்தா வரும். இதை வச்சு நீங்கள் பயிற்சி எடுக்கணும். இந்த பயிற்சியை என்ன முக்கியமான வச்சுக்கோங்க, இது லேசான ஒரு பயிற்சின்னு நினச்சிக்கொள்ள வேணாம். இது இறைவன் அவன் இறக்கி வச்ச வேதத்தை சரியாக ஓதுறதுக்காகவே நாங்கள் எடுக்கக்கூடிய பயிற்சி என்ற எண்ணத்தோட நீங்கள் என்ன செய்யுங்க, ட்ரை பண்ணுங்க. இதை சொன்ன விதத்தில் இந்த இடத்தால வரணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அது அந்த மாதிரி வரும். அல்லாஹ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் தந்து வச்சுக்கிறான். ஹைர் இன்ஷா அல்லாஹ். இப்போ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கொள்வோம். எதிர்வரக்கூடிய வாரங்களில் மிகுதம் உள்ளதுகளை பார்ப்போம்.